சொல்லுங்க.
இந்தியாவிலே அசுத்தமான நகரங்களோட பட்டியலில் மதுரை தான்.
முதல் இடத்துல இருக்கு. முதல் இடத்துல இருக்கு. 40 மாநகராட்சி இருக்குங்க. 40 மாநகராட்சி இந்தியாவில் இருக்கு. அதாவது நகரமயம், அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் எடுக்கப்பட்ட 2011 எடுக்கப்பட்ட இந்த நகரங்கள்லாம் அதிவிரைவில் நவீன நகரமாக மாற்றணும்னு சொல்லி மத்திய அரசு பெருத்த நிதியை கொடுத்தது. மாநில அரசுடைய உதவியோடு இந்த நகரங்கள்லாம் நகரமயமாக்கணும்னு சொல்லி தூய்மையான நகராக, பசுமை நிறைந்த நகராக, குப்பை இல்லாத சுகாதாரமான நகராக மாற்ற வேண்டும் என்பதற்காக அதிகமான நிதிகளை கொடுத்து இந்த அரசாங்கம் செஞ்சது. எங்கள் ஆட்சி இருக்கிற தொட்டுக்கு நாங்கள் அதை செஞ்சோம், கடைபிடித்தோம். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த கட்டடங்கள் உங்களுக்கு தெரியும், சாலை வசதிகள். குறிப்பாக உங்களுக்கு எடுத்துக்கிட்டோன்னா மேலே மாசி வடக்கு மாசி நான் இப்போ சொல்கிற மாதிரி 4 மாசி வீதியும் உலகத்தரம் வாய்ந்த சாலைகள். நம்ம இது எடுத்துக்கிட்டிங்கன்னா நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் இது வந்து தடுப்பணை கட்டணும், தடுப்பணை கட்டி கொடுத்தோம். 4 இடங்களை தடுப்பணை கட்டணும், பாலங்கள் அமைத்தோம். 5-10 பாலங்கள் நாங்கள் கட்டியிருக்கோம், பறக்கும் பாலங்கள். அனைத்து வசதியும் செஞ்சு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அழகான கோயிலாக ஆயிரக்கணக்கான திருக்கோயிலில் தொடர்ந்து பசுமை விருது எங்கள் ஆட்சியில் 2 முறை பசுமை விருது பெற்றோம். 2 முறை இந்தியாவில் இருக்கிற திருக்கோயிலில் பசுமை விருது பெற்றது மீனாட்சி அம்மன் கோயில். காரணம் என்னென்னா அங்கே அந்த தொன்மை மாறாமல் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி அழகுபடுத்தி அதை இந்த பவர் பிளாக் சாலைகள் அது கல்லையே வந்து அந்த இது மாறாமல் இருக்கிறதுக்கு அது செஞ்சோம். நம்ம உங்களுக்கு தெரியும் திருமலை நாயக்கர் மகால் அதை புதுப்பி அது வந்து சுற்று வந்து 2 கோடி ரூபாயில் உலகத்தரம் வாய்ந்த பூங்கா அமைத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் புது மண்டபம், அங்கே பூரா கடைகளாக இருக்கும், தையல் கடை, பூரா பாத்திர கடை எல்லாமே இருந்துச்சு. நிறைய பேருக்கு அம்மா என்னங்கம்மா இருந்துச்சு இல்லைம்மா, நிறைய பேர் இது சித்திரை திருவிழாவுக்கு வர்றவங்களாம் அந்த இது எடுப்பாங்க, டவுசர்ஸ் இதெல்லாம் தண்ணி பீச்சு எடுக்கிறதுக்கு அங்கே தான் போய் ட்ரெஸ்ஸு தைப்பாங்க.
இல்ல தண்ணி பிரச்சனை. எஸ்.
ஒரு திடீர்னு ஒரு விசேஷம்னா அங்கே போய் தைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி நிறைய. என்னங்கம்மா உண்மைதானே நான் சொல்கிறது? செல்லூர் ராஜு சும்மா சொல்கிறான்னு சொல்லுவாங்க, உண்மைதான். பார்த்துங்க. அவங்களுக்கெல்லாம் அங்கே இருந்த கடைக்காரவங்கெல்லாம் மாற்றி பக்கத்தில் கருப்பட்டி சத்திரம்னு 42 கோடி ரூபாயில் புதிய கட்டடம் கட்டி இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வணிகர்கள் பாதிப்பு ஏற்படக்கூடாது, உடனடியாக மாற்றி அவங்களுக்காக அந்த இடங்களை கொடுத்து அது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து எந்த அரசியலும் குறுக்கீடும் இல்லாமல் செஞ்சோம். உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி அது எவ்வளவு தூரம் எவ்வளோ சிறப்பாக. ஆனால் அதுக்கடுத்து வந்த அரசாங்கம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து வசந்தராயர் மண்டபம் அதை அமைக்க எங்கள் காலத்திலே கல்லெல்லாம் எடுக்கப்பட்டது. கல்லெல்லாம் இது பண்ணி பூமி பூஜை போட்டு கல்லை எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வரக்கு எல்லா பணியும் செஞ்சோம். 4.75 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அந்த வசந்தராயர் மண்டபம் கட்டலை. அப்புறம் இப்போ குடமுழுக்குன்னு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதில் இப்போ அங்கே இருக்கிற குருக்கள் மற்ற இவங்கெல்லாம் என்ன இந்துக்கள் என்ன அதனுடைய இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வசந்தராயர் மண்டபம் சீரமைக்காமல் குடமுழுக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்ப்பு வலுத்திருக்கிறது. ஆனால் என்ன பணி என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. கட்டடங்கள்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, பூச்சி வேலையெல்லாம் நடக்குது. இதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து முதல் இடத்துல அசுத்தமான நகரத்தில் 40 நகரத்தில் மதுரை. எங்கள் காலத்தில் பசுமை விருது பெற்றோம் நாங்கள் எங்கள் ஆட்சி காலத்தில். அதை பார்க்கணும்.
பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.